Hello friends, welcome to 5 second gk. இந்த வீடியோவில் June month current affairs தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் கேட்ட கொஸ்டின்கான கரெக்ட் ஆன்சர் துபாய், UAE. கரெக்டாக பதில் சொன்ன 5 second gk நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்தியாவின் 30வது இராணுவ தலைமை தளபதியாக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? விடை உபேந்திர துவிவேதி. இந்திய இராணுவ துணை தலைமை தளபதி ராஜசுப்ரமணி. நாட்டின் 18வது மக்களவைத் தேர்தல் எத்தனை கட்டங்களாக நடைபெற்றது? விடை 7 கட்டங்களாக. 543 மக்களவை பிரதிநிதிகளை தேர்ந்தெடுக்க 18வது மக்களவைத் தேர்தல் ஏப்ரல் 19இல் தொடங்கி ஜூன் 1ஆம் தேதி வரை 7 கட்டங்களாக நடைபெற்றது. 7 கட்டங்களாக நடைபெற்ற 18வது மக்களவைத் தேர்தலில் 31.2 கோடி பெண்கள் உட்பட 64.2 கோடி வாக்காளர்கள் வாக்களித்தனர். தமிழகத்தின் கரூர் தொகுதியில் அதிகபட்சமாக 54 வேட்பாளர்கள் போட்டியிட்டனர். 18வது மக்களவைத் தேர்தலில் அதிக தொகுதிகளில் போட்டியிட்ட கட்சி பகுஜன் சமாஜ் கட்சி 488 தொகுதிகள், பாஜக 240 தொகுதிகள், காங்கிரஸ் 99 தொகுதிகள், சமாஜ்வாதி கட்சி 37 தொகுதிகளில் வெற்றி பெற்றது. உலகின் உயரமான வாக்குச்சாவடியான தாசிகாங் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? விடை ஹிமாச்சல் பிரதேசம், 15,256 அடி. 2024ஆம் ஆண்டுக்கான உலகளாவிய ஆற்றல் மாற்ற குறியீட்டில் இந்தியாவின் தரவரிசை? விடை 63வது இடம். இந்த பட்டியலில் முதல் 3 இடங்கள் ஸ்வீடன், டென்மார்க் மற்றும் பின்லாந்து. மனிதாபிமான உதவிகளின் அடிப்படையில் 90 டன் மருத்துவ பொருள்களை இந்தியா சமீபத்தில் எந்த நாட்டிற்கு அனுப்பியது? விடை கியூபா. சர்வதேச யோகா தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? விடை ஜூன் 21. 10வது சர்வதேச யோகா தினம் ஜூன் 21 அன்று கொண்டாடப்பட்டது. 2015ஆம் ஆண்டு முதல் ஜூன் 21ஆம் தேதி சர்வதேச யோகா தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. 2024க்கான தீம் தனிநபர் மற்றும் சமூகத்துக்கான யோகா. ஜூன் 2024இன் படி தமிழ்நாட்டில் உள்ள மாநில கட்சிகள் எண்ணிக்கை? விடை 6.
மாநில கட்சியாக ஒரு கட்சி அங்கீகாரம் பெறுவதற்கு தேர்தல் ஆணைய விதிகளின்படி மக்களவைத் தேர்தலில் 2 தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்க வேண்டும் அல்லது மக்களவைத் தேர்தலில் 8% வாக்குகள் பெற வேண்டும். தற்போது தமிழகத்தில் அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சிகள் திமுக, அதிமுக, தேமுதிக, விசிக, இந்திய கம்யூனிஸ்ட் மற்றும் நாம் தமிழர் கட்சி. தற்போது அங்கீகரிக்கப்பட்ட தேசிய கட்சிகள் 6. மத்திய வெளியுறவுத்துறையின் புதிய செயலாளராக நியமிக்கப்பட்டவர் யார்? விடை விக்ரம் மிஸ்ரி. தற்போதைய மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ். ஜெய்சங்கர். உலக அளவில் தங்கம் கையிருப்பில் இந்தியா எத்தனையாவது இடத்தில் உள்ளது? விடை 9வது இடம். இந்திய ரிசர்வ் வங்கியின் கையிருப்பில் உள்ள மொத்த தங்கத்தின் அளவு 26 ஏப்ரல் 2024 படி 827.69 டன். உலக அளவில் தங்கம் கையிருப்பில் இந்தியா 9வது இடத்தில் உள்ளது. இந்த பட்டியலில் முதல் 3 இடங்களில் அமெரிக்கா, ஜெர்மனி, இத்தாலி உள்ளது. உலக பொருளாதார அமைப்பு வெளியிட்டுள்ள உலகளாவிய பாலின ஏற்றத்தாழ்வு குறியீட்டில் இந்தியாவின் இடம்? விடை 129வது இடம். இதில் முதல் 3 இடங்கள் ஐஸ்லாந்து, ஃபின்லாந்து மற்றும் நார்வே. நாட்டில் அரிசி உற்பத்தியில் முதல் இடம் வகிக்கும் மாநிலம் எது? விடை மேற்கு வங்கம். நாட்டின் அரிசி உற்பத்தியில் தமிழ்நாடு 5வது இடத்தில் உள்ளது. UEFA champions league 2024 கால்பந்து போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்ற அணி? விடை ரியல் மேட்ரிட். பாகிஸ்தான் இராணுவத்தில் முதல் முறையாக பிரிகேடியராக நியமிக்கப்பட்டுள்ள சிறுபான்மையின பெண் யார்? விடை ஹெலன் மேரி ராபர்ட்ஸ். எந்த நாட்டின் முதல் பெண் அதிபராக கிளாடியா சைன்பாம் பதவியேற்றார்? விடை மெக்சிகோ. இடதுசாரி மொரோனா கட்சியைச் சேர்ந்தவர். I have the streets a குட்டி கிரிக்கெட் ஸ்டோரி எந்த கிரிக்கெட் வீரரின் வாழ்க்கை வரலாற்று புத்தகம்? விடை இந்திய வீரர் Ravichandran Ashwin. Source code my beginnings என்ற புத்தகத்தின் ஆசிரியர் பில்கேட்ஸ். கிராண்ட்ஸ்லாம் போட்டிகளில் அதிக வெற்றி பெற்றவர் என்ற சாதனையை படைத்தவர் யார்?
விடை செர்பியா வீரர் நோவோக் ஜோகோவிச் 370 போட்டிகளில் வெற்றி பெற்றுள்ளார். 15 மே 2024 அன்று துப்பாக்கியால் சுடப்பட்ட ராபர்ட் பிக்கோ எந்த நாட்டின் பிரதமர்? விடை ஸ்லோவாக்கியா. சமீபத்தில் மலாவி துணை அதிபர் சாவ்லோஸ் சிலிமா விமான விபத்தில் மரணமடைந்தார். சமீபத்தில் RBI வங்கி நிர்ணயித்துள்ள வங்கிகளுக்கான குறுகியகால கடன்கள் மீதான வட்டி விகிதம் ரெப்போ ரேட். விடை 6.50%. நாட்டிலேயே முதல் முறையாக அரசு இலவச செயற்கை கருத்தரிப்பு மையம் எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? விடை எழும்பூர் அரசு மகப்பேறு மருத்துவமனை. QS நிறுவனத்தின் உலகளவில் தலைசிறந்த பல்கலைக்கழகங்கள் பட்டியலில் 118வது இடத்தை பிடித்த இந்திய பல்கலைக்கழகம் எது? விடை மும்பை IIT. லண்டனைச் சேர்ந்த QS என்ற நிறுவனம் 2025ஆம் ஆண்டுக்கான தரவரிசை பட்டியலை வெளியிட்டுள்ளது. அதில் முதல் இடத்தில் அமெரிக்காவின் மாசசூசெட்ஸ் தொழில்நுட்ப நிறுவனம், 118வது இடத்தில் மும்பை IIT, 150வது இடத்தில் டில்லி IIT, 227வது இடத்தில் சென்னை IIT, 383வது இடத்தில் அண்ணா பல்கலைக்கழகம் உள்ளது. 2024 பிரெஞ்சு ஓபன் மகளிர் ஒற்றையர் பிரிவில் சாம்பியன் பட்டம் வென்ற வீராங்கனை யார்? விடை இகா ஸ்வியாடெக். 2024 பிரெஞ்சு ஓபன் ஆடவர் கார்லோஸ் அல்கராஸ். ICCயின் ஆடவர் T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி 2024இல் சாம்பியன் பட்டம் வென்ற அணி எது? விடை இந்தியா. ஆடவர் T20 உலகக்கோப்பை அமெரிக்கா மற்றும் வெஸ்ட் இண்டீஸில் நடைபெற்றது. பிரிட்ஜ்டவுன் மைதானத்தில் நடைபெற்ற இறுதி ஆட்டத்தில் 7 ரன்கள் வித்தியாசத்தில் தென்னாப்பிரிக்க அணியை வீழ்த்தி இரண்டாவது முறையாக இந்திய அணி T20 உலகக்கோப்பை சாம்பியன் பட்டம் வென்றது. இந்த தொடரில் தொடர் நாயகன் விருது ஜஸ்பிரித் பும்ரா, இறுதி போட்டி ஆட்ட நாயகன் விருது விராட் கோலி. 2026 T20 ஆடவர் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி இந்தியா மற்றும் இலங்கையில் நடைபெற உள்ளது. அமெரிக்க தனியார் நிறுவனமான போயிங் உருவாக்கியுள்ள ஸ்டார்லைனர் விண்வெளி ஓடம் மூலம் மூன்றாவது முறையாக விண்வெளிக்கு சென்ற இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த அமெரிக்க வீராங்கனை யார்? விடை சுனிதா வில்லியம்ஸ். மின்சார வாகனங்களுக்கு சூரிய சக்தியை பயன்படுத்தி மின்னூட்டம் அளிக்கும் அடாப்டரை வடிவமைத்த ஆராய்ச்சியாளர்கள்.
விடை ஜோத்பூர் IIT. June 9 அன்று நாட்டின் பிரதமராக தொடர்ந்து மூன்றாவது முறையாக பதவியேற்றவர் யார்? விடை நரேந்திர மோடி. 18வது மக்களவைத் தேர்தலில் மொத்தமுள்ள 543 தொகுதிகளில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி 293 இடங்களை கைப்பற்றி ஆட்சியை தக்கவைத்துக் கொண்டது. நாட்டின் முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு 3 முறை தொடர்ச்சியாக பிரதமர் பதவி வகித்தார். அந்த சாதனையை பிரதமர் நரேந்திர மோடி சமன் செய்துள்ளார். ஜூன் 2024 ஒடிசாவின் புதிய முதலமைச்சராக பதவியேற்றவர் யார்? விடை மோகன் சரண் மாஜி. சிக்கிம் மாநிலத்தின் புதிய முதல்வர் பிரேம்சிங் தமாங், ஆந்திராவின் புதிய முதல்வர் சந்திரபாபு நாயுடு, அருணாச்சல பிரதேசத்தின் புதிய முதல்வர் பெமா காண்டு. 2024ஆம் ஆண்டுக்கான சாகித்ய அகாடமியின் யுவ புராஸ்கர் விருது யாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது? விடை லோகேஷ் ரகுராமன். சாகித்ய அகாடமி விருது 2023 பெற்றவர் தேவி பாரதி. சாகித்ய அகாடமியின் யுவ புராஸ்கர் 2024 விருது பட்டியலில் தமிழ் மொழியில் லோகேஷ் ரகுராமன் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இவரது முதல் கதை தொகுப்பான விஷ்ணு வந்தார் என்ற நூலுக்காக இவ்விருது வழங்கப்பட்டது. சாகித்ய அகாடமியின் பால புராஸ்கர் 2024 விருதுக்கு தமிழ் மொழியில் மாரிமுத்து என்ற இயற்பெயர் கொண்ட யுமா வாசுகி தேர்வு செய்யப்பட்டுள்ளார். தன்வியின் பிறந்த நாள் என்ற சிறுகதைக்காக இவ்விருது வழங்கப்பட்டது. சாலைகளில் ஏற்பட்ட சேதங்களை சீர் செய்ய மக்கள் புகார் தெரிவிக்கும் தமிழக அரசின் செயலியின் பெயர்? விடை நம்ம சாலை. நில அளவை தொடர்பான விவரங்களின் செயலி தமிழ் நிலம். நார்வே செஸ் போட்டியில் உலக சாம்பியன் பட்டத்தை வென்றவர் யார்? விடை மேக்னஸ் கார்ல்சன். மகளிர் பிரிவில் சீனாவின் வென்ஜூன் சாம்பியன் பட்டம் வென்றார். G7 அமைப்பின் 50வது உச்சி மாநாடு எங்கு நடைபெற்றது? விடை இத்தாலி. இத்தாலியின் தற்போதைய பிரதமர் ஜார்ஜியா மெலோனி. சமீபத்தில் பிரதமர் மேட் ஃப்ரெட்ரிக்சன் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது. அவர் எந்த நாட்டின் பிரதமர்?
விடை டென்மார்க். தமிழ்நாடு லோக் ஆயுக்தா அமைப்பின் தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? விடை மு. ராஜாராம். ஜூன் 2024இல் GST வரிவிகித சீரமைப்பு குழுவின் ஒருங்கிணைப்பாளராக நியமனம் செய்யப்பட்டவர் யார்? விடை சாம்ராட் சௌத்ரி. 2021ஆம் ஆண்டில் அமைக்கப்பட்ட GST வரிவிகித சீரமைப்பு குழுவானது விகித கட்டமைப்பை எளிமைப்படுத்துதல், விலக்கு பட்டியலை மறு ஆய்வு செய்தல், GST வருவாயை அதிகரித்தல் உள்ளிட்ட பணிகளையும் உள்ளடக்கியதாகும். தற்போது GST வரி விதிப்பில் 0, 5, 12, 18, 28 ஆகிய 5 விகிதங்கள் உள்ளன. பிரதமர் மோடி தலைமையிலான புதிய அமைச்சரவையில் இளைய அமைச்சர் யார்? விடை ராம்மோகன் நாயுடு, 36 வயது. மூத்த அமைச்சர் ஜிதன் ராம் மாஞ்சி, 79 வயது. தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக நியமனம் செய்யப்பட்டுள்ளவர் யார்? விடை அஜித் தோவல். பிரதமரின் முதன்மைச் செயலராக நியமிக்கப்பட்டுள்ளவர் PK Mishra. உளவுத்துறை இயக்குநராக நியமிக்கப்பட்டுள்ளவர் தபன்குமார். இஸ்ரோவின் மறுபயன்பாட்டுக்கான ஏவுகலன் திட்டத்தின் இயக்குனர் யார்? விடை முத்துப்பாண்டியன். விண்ணில் செயற்கைக்கோள்களை நிலைநிறுத்திய பிறகு மீண்டும் பாதுகாப்பாக தரைக்கு திரும்பி வரும் மறுபயன்பாட்டுக்கான ஏவுகலன் திட்டத்தின் இயக்குனர் தமிழகத்தைச் சேர்ந்த முத்துப்பாண்டியன் ஆவார். புஷ்பக் எனும் பெயரிலான ஏவுகலன் வடிவமைக்கப்பட்டு வெற்றிகரமாக இஸ்ரோ பரிசோதித்துள்ளது. 2025ஆம் ஆண்டு ஜூனியர் ஆடவர் உலகக்கோப்பை ஹாக்கி போட்டி எங்கு நடைபெற உள்ளது? விடை இந்தியா. ஜூன் 2024இல் உக்ரைன் அமைதி மாநாடு எங்கு நடைபெற்றது? விடை சுவிட்சர்லாந்து. உக்ரைனின் தற்போதைய அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி. தென்னாப்பிரிக்காவின் புதிய அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்?
விடை சிரில் ராமபோசா. ஸ்லோவாக்கியாவின் புதிய அதிபர் பீட்டர் பில்லெக்ரினி. இந்திய விமானப்படையின் குழு பங்கேற்ற செங்கொடி கூட்டு வான்பயிற்சி எங்கு நடைபெற்றது? விடை அமெரிக்கா. குரோல் நிறுவன ஆய்வின்படி 2023ஆம் ஆண்டில் இந்தியாவின் மதிப்புமிக்க பிரபலம் யார்? விடை விராட் கோலி. இந்த பட்டியலில் இரண்டாம் இடத்தில் ரன்வீர் சிங்கும் மூன்றாம் இடத்தில் ஷாருக் கானும் உள்ளனர். கீழடி அதை சுற்றியுள்ள பகுதியான கொந்தகையில் 10ஆம் கட்ட அகழ்வாய்வு பணிகளை முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். கீழடி அமைந்துள்ள மாவட்டம்? விடை சிவகங்கை. 2024ஆம் ஆண்டில் அகழ்வாய்வு பணிகள் நடைபெறும் இடங்கள்: சிவகங்கை கீழடி கொந்தகை, விருதுநகர் வெம்பக்கோட்டை, தருமபுரி பெரும்பாலை, தென்காசி திருமலாபுரம், கிருஷ்ணகிரி சென்னானூர், திருப்பூர் கொங்கல் நகரம், கடலூர் மருங்கூர். ஐநாவின் யுனிசெப் அமைப்பின் ஆய்வின்படி உலக அளவில் 2021இல் எத்தனை லட்சம் பேர் காற்று மாசால் உயிரிழந்தனர்? விடை 81 லட்சம் பேர். இந்தியாவில் மட்டும் 21 லட்சம் பேர் இறந்துள்ளனர். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் சம்பவம் குறித்து விசாரணை நடத்த யாருடைய தலைமையில் ஒரு நபர் விசாரணை ஆணையத்தை தமிழக அரசு அமைத்துள்ளது? விடை பி. கோகுல்தாஸ். 2024ஆம் ஆண்டிற்கு சுகாதாரத்திற்கான நெல்சன் மண்டேலா விருது எந்த இந்திய நிறுவனத்திற்கு வழங்கப்பட்டது? விடை தேசிய மனநலன் மற்றும் நரம்பியல் கல்விக் கழகம், பெங்களூரு. நேட்டோ அமைப்பின் புதிய தலைவர் யார்? விடை மார்க் ருட்டே, நெதர்லாந்தின் முன்னாள் பிரதமர். எந்த நாட்டில் உள்ள தீஸ்தா நதிநீர் திட்டத்தை செயல்படுத்த இந்திய தொழில்நுட்ப குழு விரைவில் செல்ல உள்ளது? விடை வங்கதேசம். சார்பில் நடத்தப்படும் போட்டித் தேர்வுகளை சீரமைக்க யாருடைய தலைமையில் 7 பேர் கொண்ட குழுவை மத்திய அரசு அமைத்துள்ளது?
விடை இஸ்ரோவின் முன்னாள் தலைவர் கே. ராதாகிருஷ்ணன். 18வது மக்களவையின் இடைக்கால தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? விடை பர்த்ருஹரி மகதாப், கட்டாக் தொகுதியைச் சேர்ந்தவர். பாஜக மாநிலங்களவை குழு தலைவர் JP Nadda. 18வது மக்களவையின் தலைவர் யார்? விடை ஓம் பிர்லா, கோட்டா தொகுதியைச் சேர்ந்தவர். மக்களவையின் முதல் சபாநாயகர் GV Mavalankar. மக்களவையின் முதல் பெண் சபாநாயகர் மீரா குமார். மக்களவையின் நீண்டகால சபாநாயகர் பல்ராம் ஜாக்கர். மக்களவையின் குறைந்த நாட்கள் சபாநாயகர் நீலம் சஞ்சீவ ரெட்டி. மக்களவையின் 18வது சபாநாயகர் ஓம் பிர்லா. 18வது மக்களவையின் எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி. மாநிலங்களவையின் எதிர்க்கட்சி தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே. செம்மொழி தமிழ் நாள் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? விடை அக்டோபர் 12. தமிழ்மொழி செம்மொழியாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு 12 அக்டோபர் 2004. விக்கிலீக்ஸ் இணையதள நிறுவனரும் அமெரிக்காவில் உளவு குற்றச்சாட்டை எதிர்கொண்டுள்ளவருமான நபர் சமீபத்தில் பிரிட்டன் சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்டார். அவர் யார்? விடை ஜூலியன் அசாஞ்சே, ஆஸ்திரேலிய நாட்டைச் சேர்ந்தவர். 18வது மக்களவையின் எதிர்க்கட்சி தலைவர் யார்? விடை ராகுல் காந்தி, ரேபரேலி தொகுதியைச் சேர்ந்தவர். மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் பதவி என்பது மத்திய கேபினட் அமைச்சருக்கு நிகரான அந்தஸ்து கொண்டதாகும். லோக்பால், தலைமை தேர்தல் ஆணையர், தேர்தல் ஆணையர்கள், சிபிஐ இயக்குனர், மத்திய ஊழல் கண்காணிப்பு ஆணையம், மத்திய தகவல் ஆணையம், தேசிய மனித உரிமைகள் ஆணையம் ஆகியவற்றின் தலைவர்களை நியமிக்கும் குழுவில் மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் இருப்பார். உலக கைவினை நகரம் என உலக கைவினை கவுன்சில் மூலம் அதிகாரப்பூர்வ அங்கீகாரம் பெற்ற இந்திய நகரம் எது? விடை ஸ்ரீநகர். ஜம்மு காஷ்மீரின் துணைநிலை ஆளுநர் மனோஜ் சின்ஹா. யானையின் கர்ப்பகாலம் எத்தனை மாதங்கள்? விடை 22 மாதங்கள். யானைகளுக்கு வியர்வை சுரப்பிகள் இல்லை. யானையின் துதிக்கை 40,000 தசைகளால் ஆனது. 2000 ஏக்கரில் பன்னாட்டு விமான நிலையம் எங்கு அமைக்கப்படும் என்று முதல்வர் மு.க. ஸ்டாலின் அறிவித்துள்ளார்?
விடை ஒசூர். ஒரு பண்பாட்டின் பயணம் எனும் நூலின் ஆசிரியர் யார்? விடை ஆர். பாலகிருஷ்ணன். 2024ஆம் ஆண்டுக்கான பென் பிண்டர் விருது யாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது? விடை அருந்ததி ராய். 2023இல் வெளிநாடுகளில் உள்ள தமது குடிமக்களிடமிருந்து அதிக தொகை பெற்ற நாடுகளின் பட்டியலில் முதலிடம் பிடித்த நாடு? விடை இந்தியா, சுமார் ரூபாய் 10 லட்சம் கோடி. மகளிர் டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றிலேயே ஓர் இன்னிங்ஸில் 603 ரன்களை குவித்து அதிக ரன்கள் எடுத்த அணி என்ற உலக சாதனையை படைத்த மகளிர் அணி? விடை இந்தியா, எதிரணி தென்னாப்பிரிக்கா. ஜூன் 2024இல் தமிழ்நாடு மாநில மனித உரிமைகள் ஆணைய தலைவராக நியமிக்கப்பட்டவர்? விடை எஸ். மணிக்குமார். இவரின் பதவிக்காலம் 3 ஆண்டுகள் அல்லது 70 வயது. இதில் எதில் முந்தையதோ அதில் வரை இந்த பதவியில் நீடிப்பார். இந்திய தொழில்முறை கோல்ஃப் சுற்றுப்பயணத்தின் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளவர்? விடை கபில் தேவ். தமிழர் பாரம்பரிய தற்காப்பு கலை பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி மையம் புதிதாக எங்கு அமைக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது? விடை கன்னியாகுமரி. ரூபாய் 66 கோடியில் 22 தொகுதிகளில் சிறு விளையாட்டு அரங்குகள் அமைக்கப்படும். அரியலூர் மற்றும் திருவண்ணாமலை மாவட்ட விளையாட்டு வளாகத்தில் செயற்கை இலை ஹாக்கி ஆடுகளம் அமைக்கப்படும். கோவையில் பன்னாட்டு கிரிக்கெட் ஸ்டேடியம் அமைக்கப்படும். தென்னை நார் பொருள்கள் ஏற்றுமதி மையம் பொள்ளாச்சியில் அமைக்கப்படும். ஜூன் 2024இல் மத்திய நேரடி வரிகள் வாரியத்தின் புதிய தலைவராக யார் நியமிக்கப்பட்டார்? விடை ரவி அகர்வால். சர்வதேச சோலார் கூட்டணியில் 100வது முழு உறுப்பினராக நாடு எது? விடை பராகுவே. சமபாலின திருமணங்களை சட்டப்பூர்வமாக்கும் முதல் தெற்காசிய நாடு எது?
விடை தாய்லாந்து. கேரள மாநிலத்தின் பெயரை கேரளம் என மாற்ற மத்திய அரசு எந்த சட்டப்பிரிவில் திருத்தம் செய்ய வேண்டும்? விடை ஆர்டிகல் 3. நண்பர்களுக்கான கேள்வி: இந்திய கடற்படையின் 26வது தலைமை தளபதியாக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.